Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் எழுதின நிருபம் முதலாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய். சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினால் தாங்குகிறவராய். அல்லேலூயா, ஆமென். கவனிங்க இந்த வார்த்தையை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வசனம் சர்வத்தையும் தாங்கி நிற்கிறதாம். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை சகலத்தையும் இந்த உலகத்துல நீங்க பார்க்கிற இந்த வானம், பூமி, இந்த பூமியில உள்ள சகல மனுஷங்க, மிருக ஜீவன்கள், காற்று, ஆகாயம், இவை எல்லாவற்றையும் இங்கிலீஷ்ல அருமையா சொல்லப்பட்டிருக்கிறது ஆல் திங்ஸ், எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே அவர் தாங்கி நிற்கிறார். அல்லேலூயா. அவருடைய தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினால் அதை தாங்கி நிற்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோபுல முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. நான் அதற்கு எல்லையை குறித்து அதற்கு தாழ்பால்களையும் கதவுகளையும் போட்டு, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லுகிற போதும் நீ எங்கே இருந்தாய்? ஆண்டவர் சொல்றாரு, இந்த அலைகளுக்கு ஆண்டவர் ஒரு எல்லையை குறித்தாராம். அவர் தான் அதுக்கு எல்லையை குறித்திருக்கிறார். பாருங்க, நாம் இந்த பூமியில இருபத்தி ஒன்பது சதவிகிதம் தான் நிலப்பரப்பு இருக்குது. மற்ற எழுபத்தி ஒரு சதவிகிதம் நீரினால் நம்முடைய உலகம் சூழ்ந்திருக்கிறது. அல்லேலூயா. இந்த இருபத்தி ஒன்பது சதவிகிதம் நிலப்பரப்பை இந்த எழுபத்தி ஒரு சதவீதம் நீர்ப்பரப்பு இது ஈஸியா மூடிடும். இதை மனுஷன் ஏதோ சுவர் போட்டு இதை அடைச்சி இந்த தண்ணியெல்லாம் இந்த நிலப்பரப்புகளை வராதபடிக்கு இந்த மனிதன் வந்து இதற்கு சுவர் போட்டு அதை அடைத்து தடுத்து நிறுத்தல. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, அவர் சொன்னாராம், இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொல்லி தேவன் சொன்ன வார்த்தையில இந்த எழுபத்தி ஒரு சதவிகிதம் தண்ணீரும் அப்படியே நிக்குது. அல்லேலூயா. அப்படியே நிக்குது. இது வரைக்கும் அது இந்த பூமி அது மூடல. அல்லேலூயா. காரணம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அல்லேலூயா. அவர் சொல்லி இருக்கிறார். ஆகையினால் அந்த தண்ணீரெல்லாம் அப்படியே நிக்குது. அப்படி வல்லமை உள்ள வசனத்தில் அதை தாங்கி நிற்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஆதியாகமத்துல கூட ஒரு வசனம் சொல்லுகிறது, அவர் ஜலத்தினின்று ஜலம் பிரிய கடவது என்று சொன்னாராம். அந்த ஜலத்திலிருந்து ஜலம் பிரிந்ததாம். அல்லேலூயா. இப்படி இருந்த அந்த ஜலம் இப்படி பிரிந்து ஆகாய விரிவா உண்டாச்சு. இன்னொரு ஜலம் வந்து பூமியாய் உண்டாச்சு. அல்லேலூயா. நீங்க பாருங்க, இந்த வானத்தை நீங்க பார்க்குறீங்க, அது எவ்வளோ பெருசா இருக்கு. அல்லேலூயா. இந்த வானம், இந்த இது வந்து ஃபுல் ஜலம், தண்ணீர். அல்லேலூயா. இந்த தண்ணீர் தேவன் ஏதாவது தூண் வச்சு இதை நிறுத்தி இருக்கிறாரா? அல்லேலூயா. நீங்க பாருங்க, எங்கேயாவது தேவன் தூண் வச்சிருக்கிறாரா? இந்த வானம் அப்படியே நிற்கிறதுக்கு தேவன் எங்கேயாவது தூண்களை வைத்திருக்கிறாரா? நீங்க பார்த்துருக்கிறீங்களா? நாம் ஒரு வீடு கட்டுகிறோம், ஒரு சின்ன வீடு கட்டினாலும் அதற்கு பல தூண்களை நாம் நிறுத்துகிறோம். அந்த சீலிங் நம்ம தூக்கி நிறுத்துவதற்கு, அது கீழே விழாமல் இருப்பதற்கு தூண்களை நாம் ஏற்படுத்துகிறோம். ஆனா ஆண்டவர் எந்த தூண்களை வைத்திருக்கிறார்? இவ்வளோ பெரிய வானத்தை ஆண்டவர் நிற்க பண்ணியிருக்கிறாரே, எதனுடைய ஒரு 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 உதவியோடு கூட அதை நிற்க பண்ணியிருக்கிறார் நீங்க கேட்கலாம். அல்லேலூயா. ஒன்றும் இல்லைங்க, கர்த்தருடைய வார்த்தை. அவர் அதுக்கு சொல்லி இருக்கிறார். ஆகாயம் ஜலத்திலிருந்து ஜலம் பிரிய கடவுது என்று சொன்ன அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையின்படி அந்த வானம் அப்படியே நிற்கிறது. அல்லேலூயா. அப்படியே நிற்க பண்ணியிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தை என்பது அது வல்லமை உள்ளது. அந்த வல்லமை உள்ள வார்த்தையினாலே இவ்வளவு காரியங்களையும் தேவன் தாங்கி நிற்கிறார். உன்னுடைய பிரச்சனைகளை அவர் தாங்க மாட்டாரா? உன் வாழ்க்கையை அவர் தாங்க மாட்டாரா? அல்லேலூயா. உனக்கு உண்டாயிருக்கிற இப்போது நீ ப நீ போ நீ போய்கொண்டிருக்கிற அந்த போராட்டமான சூழ்நிலையில அந்த வார்த்தை மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறியா? அல்லேலூயா. உன்னை அது நடத்த முடியாதுன்னு நீ நினைக்கிறியா? கர்த்தருடைய வார்த்தை அவ்வளோ பலவீனமா இருக்கிறதா? விசுவாசி, இவையெல்லாம் நிற்க பண்ணி அந்த கர்த்தருடைய வார்த்தை, அல்லேலூயா, உன் வாழ்க்கையை அது நிறுத்த பண்ணும். அல்லேலூயா. உன் வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகளை, புயலை அது அதட்டி அது நிற்க பண்ணும். அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் அது தாங்குகிறார். பாருங்க, பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் கப்பர் சேதம் கப்பர் சேதத்தில் அவர் தவிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பெரிய போராட்டத்துல பவுலை எப்படி அவர் தாங்கினார் கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரு சின்ன வார்த்தை. பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அவர் சொன்ன அந்த வார்த்தை பவுலை எத்தனை பெரிய அந்த அந்த ஆபத்திலையும் அந்த பவுலை அமைதியாக்கிற்று. அந்த வார்த்தை, அல்லேலூயா, அமைதியாக்கிற்று. அவ்வளவு உள்ள அவ்வளவு ஒரு வல்லமையான வார்த்தை தான் கர்த்தருடைய வார்த்தை. இன்னைக்கு அந்த வார்த்தை தான் ஆண்டவர் உன்னை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பயப்படாதே, ஆண்டவர் உன் ஜீவனை கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால தாங்கி நிற்கிறார். ஆண்டவருடைய குடும்பத்தை தம்முடைய வார்த்தையினால தாங்கி இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, கணவனுடைய வாழ்க்கையை அவருடைய வசனத்தினால தாங்க முடியும். நீ அந்த வார்த்தையை நம்பு.